என்னோட பேர் வந்து முனியப்பன். இப்போ என்னோட மாதம் வருமானம் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம். புக் செல்லர், பெயிண்டிங் கான்ட்ராக்டர், மெயினாக கிழக்கு பதிப்பகத்தில் ஒர்க் பண்ணுறோம் சார். அம்மா இருக்காங்க, ஒய்ஃபு, ரெண்டு பொம்பளை பிள்ளை. இது மாதம் நான் வந்து கோல்டில் ஒரு மூவாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுறேன். போஸ்ட் ஆஃபீஸில் பென்ஷன் ஸ்கீமு.
இதெல்லாம் வேணாம்.
இது இல்லாமல் இப்போ நான் பேங்க்கில் ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது சார். நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணால் என்னோட லைஃப் நல்லாயிருக்கும்?
நீங்கள் சொல்லுங்கள். கோல்டில் இப்போது கோல்டில் மாதம் மாதம் போடுறீங்கல்ல?
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இது ரெண்டத்தையும் எடுத்துட்டு கோல்டு பீஸில் போட்டு இந்த லோனை அடைச்சிருங்க.
ம்
நீங்கள் எவ்வளோ ஏக்கரில் பண்ணுறீங்க?
என்ன சார்?
எவ்வளோ ஏக்கரில் பண்ணுறீங்கன்னு?
நான் ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸில் பண்ணிருக்கேன் சார். ஃபுல்லாக எல்லாமே தென்னை விவசாயம், தென்னை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ ஆ தென்னை மட்டும்தான்.
ஆமாம், தென்னை போட்டிருக்கேன். இப்போ கடலை போட்டிருக்கேன். தென்னையும் கடலையும் போட்டிருக்கேன் சார்.
தென்னை மரத்துக்கு நடுவில் கடலை போடுவீங்க?
ஆமாம் சார், சின்ன கன்னாக இருந்தால் போடுவோம். இப்போ தனியாக போட்டிருக்கேன்.
ஆ
இப்போ தென்னையோடு சேர்த்து உளுந்து போட்டிருக்கேன்.
பட் தென்னை மரம் தானே வரும்.
ஆமாம், தென்னை மரம் வந்து பெரிய மரத்துக்கு கீழே வெயில் இருக்கிற இடத்துல போட்டோம்னா வரும். அதனால உளுந்து போட்டிருக்கோம் சார்.
எவ்வளோ மரம் இருக்குது உங்கள்கிட்ட?
ஒரு ஐநூறு மரம் இருக்குது சார்.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி எடுக்கலாமா?
ஆ ஆமாம் சார், நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எடுக்கும்.
என்ன பேசியிருக்கேன்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
டெய்லி நான் யூடியூப் உங்களுக்கு பார்க்கும்போது பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருப்பேன் சார்.
ஆல்ஃபாவா? எந்த கிளாஸு? First standard. என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும் உனக்கு? மேக்ஸ்.
பண்ற அந்த காலத்துல இருந்தா நான் கொஞ்சம் பாக்குறது இல்ல. அதுக்கு முன்னால இருந்தாலும் உங்களுக்கு ரெகுலரா பார்த்துட்டு இருப்பேன். உங்களோட அந்த காலையில போடுவீங்களா, அந்த பைட்ஸ் மாதிரி போடுவீங்கல்ல, அது ரெகுலரா பார்த்துட்டு இருப்பேன் சார்.
ஆமாம்மா
அது இப்போ சார் இங்க திருச்சி இந்த புக் ஃபேர்க்காக வந்தீங்களா சார்?
ஆமாம்.
சார் சார் இவங்க ஒய்ஃப் சார். சார் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் நான் ஃபிஃப்டி கடைசி மூணு வருஷத்தில் மட்டும் ஒரு பதினஞ்சு பவுன் சேர்த்துருக்கேன் sir.
Very good,
Sir five lakhs கிட்ட போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கேன் சார்.
very good.
ரெண்டு பேருமே கனரா பேங்க் தான். இன்னும் ஓன் ஹவுஸ் வாங்கலை சார்.
எதுக்கு வேண்டாம்? சொந்த ஊர் எது?
திருச்சி தான் சார். அந்த நேட்டிவ் வந்து இங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் அங்கே இருக்குது வீடு.
அப்புறம் என்ன?
இங்கே நான் ஆனால் எங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி தான், five point five simple interest.
ஆனால் நீங்கள் லைஃப் லாங் பேங்க்லேயே ஒர்க் பண்ணணும்.
வேறு என்ன சார் ஆப்ஷன் வேறு என்ன?
நான் உங்களோட வீடியோ கம்பல்சரி பார்த்துட்டே இருப்பேன் சார்.
Thank you.
உங்களால தான் கொஞ்சம் வந்து அப்பப்போ போட்டு ரெண்டு பாப்பா எனக்கு சார், சின்ன சின்னதாக சீட்டு போட்டு சேர்த்து வச்சிருக்கேன் sir.
Very good.
சீட்டு போட்டு சார். ஃபைனான்ஸ் சார் வந்து ஃபைனான்ஸ் இந்த இந்த மாதிரி கோல்டு லோன் ஏறுன்னு சொல்கிறவர் இவங்க தான். கோல்டு ஏறுன்னு சொல்லிட்டு.
Thank you.
ஓகேங்க சார்.
Anand Rai, retired income tax
உங்களோட இது நிறையா கேட்டிருக்கோம். ரொம்ப நல்ல
Pleased to hear your நல்ல
awareness, நல்ல ஒரு விழிப்புணர்வு உங்க மூலியமாக கிடைக்கும்.
Sir
நான் எல்ஐசியில் பென்ஷன் மேனேஜராக இருந்து
எப்போ ரிட்டையர் ஆனீங்க?
டூ இயர்ஸ் ஆச்சு.
இப்போ பப்ளிக் இஷ்யூக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனீங்க.
ஆமாம்,
ஒரு நல்ல கம்பெனியை நாசம் பண்ணிட்டாங்க. அது ஆக்சுவலி அது ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் சொசைட்டி.
பார்த்தேன், நீங்கள் பேசுனதெல்லாம் பார்த்தேன்.
யூனியன் பேச வேண்டியதை நான் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆ, கரெக்ட் தானே நான் சொன்னது? அந்த கம்பெனிக்கு பேலன்ஸ் ஷீட்டே கிடையாது. எல்ஐசிக்கு பேலன்ஸ் ஷீட்டே கிடையாது.
சார், நான் காலேஜ் ஃபைனல் முடிக்கிறேன். கிராஃபிக் டிசைனிங் இன்ட்ரெஸ்ட், கிராஃபிக் டிசைனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
என்ன? ம்
ஆல்ரெடி கிராஃபிக் டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணுற கிராஃபிக் டிசைனில்?
இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பேசிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கிராஃபிக் டிசைன். ஸோ கோர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு
கோர்ஸ்லாம் சேர்ந்துக்க என்ன உடுமியில் இருக்குது, கான் அகாடமியில் எல்லாம் ஃப்ரீயாகவே இருக்குது இல்லை?
ஓகே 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 சார்.
எதுக்கு வீணாக காசு கொடுத்து கோர்ஸில் சேர்ற?
Okay. அது எப்படி உடுமிலனா நம்ம வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணி?
அப்படி இல்லை, வெப்சைட்லேயே கான் அகாடமின்னு ஒரு வெப்சைட் இருக்குது.
ஆ ஓகே ஓகே சார்.
உன் ஃபோன் காமி.
Okay sir, இதில் ஜாயின் பண்ணி.
ம் கோர்சியா இது கான் அகாடமி.
ஆ ஓகே சார்.
இது மாதிரி கோர்சிரான்னு ஒன்று இருக்குது, உடுமின்னு இருக்குது.
Ah
மூணுத்துல எது நல்லா இருக்கோ அதை சேர்ந்து Free இது.
okay sir. Okay sir.
Six standard. So what subjects do you like?
Mm, I like maths.
Ah, like math.
I like maths.
Then reading books, my God.
I like reading books.
So what all books have you read?
I've actually uh, published one small book.
You have published a book. So smart of you. You have read all Harry Potter.
I wa- wanted to.
Huh? You are working on Harry Potter. How many books you have read? You have read The Philosopher's Stone.
I haven't started.
You have not started. What have you started?
I haven't actually started.
Huh?
I haven't started.
You have not yet started. You should read Harry Potter. It will be very good.
மார்க்கெட்டில் இருக்கேன். மியூச்சுவல் ஃபண்டு இப்போ ஒரு டூ இயர்ஸாக போட்டுட்டு இருக்கேன் சார். உங்கள் பேச்சை அடிக்கடி கேட்டு பசங்களுக்கு புதுசாக வரவங்கள கொஞ்சம் இதில் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்லுங்கள் சார் கண்டிப்பாக. Thank you.
எங்கள் அப்பா உங்கள் பெரிய ஃபேன் சார்.
உன் பேர்?
சண்முகநாதன். எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் உங்கள் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ரைட்ஸ். Thank you. என்ன பண்ணுறாரு அப்பா?
அப்பா விவசாயம் தான் பார்க்குறாங்க. ஆனாலும் உங்களை வந்து ரொம்ப பார்ப்பாங்க.
ஸோ thank you.
Thank you sir.
என்ன பண்ணுறப்பா?
சார் நான் ஏஐ படிச்சுட்டு இருக்கேன் சார். நான் பேச்சுலர்ஸ் இப்போ மாஸ்டர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
எங்கே படிக்கிற?
இப்போ சாரநாதன் இங்கே ஒரு காலேஜில் படிக்கிறேன். இப்போ நான் அப்ராட் போய் மாஸ்டர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் சார்.
எதுக்கு?
ஆனால் இந்தியாவிலே பண்ணலாமா சார்?
ஏன்பா எல்லாம் ஆன்லைனில் இருக்குல்ல, எதுக்கு வீணாக காசை கரியாக்குற?
அதான் சார் உங்கள்கிட்ட கேட்கணுன்னு டக்குன்னு பார்த்தா நீங்கள் வந்துட்டீங்க சார்.
காசை கரியாக்காது, காசை கரியாக்காது.
எல்லாம் நம்ம பட்டாசு தான் சார், பங்கமாக இருக்குது.
சூப்பர்.
நிறைய உங்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கிட்டே இருப்போம் அடிக்கடி.
என்ன பண்ணுறீங்க இப்போ?
நான் வந்து சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன தொழில் சார்?
ஜூஸ் கடையும் ஃப்ரூட் ஸ்டாலும்.
Very good sir. என்ன வயசு அது? ஒரு வயசு ஆகுதா?
ரெண்டு வயசு ஆக போகுது ஒரு மாசத்துல. சார் ஆக்சுவலி நான் பிஹெச்டி ஸ்காலர் சார், கெமிஸ்ட்ரி இன்னும் முடியல, ஆன்கோயிங் நான்.
என் ஆ ஆ ஆ
பட் எனக்கு கொஞ்சம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஆ ஆ ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு?
நான்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து I T சா business software service and products ரெண்டுமே.
business எங்கே பண்ணுறாரு?
இங்கே இந்தியா ஃபுல்லாகவே சர்வீசஸ் அவைல் பண்ணுறாங்க அவங்க. பேஸ் இங்கே தான், ஆ பேஸ் திருச்சியில் தான்.
இங்கே தான்.
ஸோ நான் உங்கள் வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துருக்கேன் சார். வந்து அதாவது கோவிட்டுக்கு முன்னாடிலேருந்து நான் பார்க்குறேன். ரொம்ப Fan.
Very good.
உங்களை பார்த்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ற அந்த பிளானே கிடையாது. பிராண்டு அப்படி இப்படின்னு ரொம்ப அடிக்டடாக இருப்பேன் நான். பட் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த பிராண்டடே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு பிராண்டட் சைட் போகிறது கிடையாது.
ம்
ஃபுல்லாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
வெரி குட்.
போர்ட்ஃபோலியோ இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் சி கிட்ட வச்சுருக்கேன். ஸோ அவங்க உங்களுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நிறைய பேர் நான் வந்து சஜெக்ஷன் பண்ணி அவங்களுமே உங்களோட
நேராக போய் பாருங்கள். இங்கே தான் ஒர்க் பண்ண, திருச்சியில் தான் ஒர்க் பண்ண.
ஆ திருச்சியில் தான் சார்.
ஓகே சார், நான் பார்த்தேன்.
ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் உங்கள் வீடியோ ரெஃபர் பண்ணி இப்போ அவங்களுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வந்து நீங்கள் உண்மையிலுமே வந்து இந்த வீடியோ ஆரம்பித்து போட்டது வந்து நிறையா ஒரு மிடில் கிளாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் வந்து உண்மையிலுமே சார்.
சூப்பர். தேங்க்யூப்பா.
எல்லா ஒரு என் ஃப்ரெண்ட்ஸு, நீஸு, கொலீக்ஸு எல்லாருக்குமே உங்களை பற்றி சொல்லி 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 வீடியோ நான் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி பார்க்க வச்சு இப்போ எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து போய் இப்போ ஸ்டாக் லெவலுக்கு வந்திருக்காங்க வந்து.
Thank you, தேங்க்யூப்பா. கொஞ்சம் பாண்ட்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஆ கண்டிப்பாக.
நீங்களாக த வம்பா எதுக்கு விலை கொடுத்து வாங்குறீங்க? நம்மளுக்கு இண்டிபெண்ட், பாரதி சொன்ன மாதிரி நம்மளுக்கு இப்போ புதுமை பெண் மாதிரி தான் உங்களோட இண்டிபெண்டன்ஸு, உங்களோட ஏர்னிங் கெப்பாசிட்டி தான். என் அட்வைஸை எல்டர் பிரதராக எடுத்துக்கோங்க. கடைசி நாள் வரைக்கும் உங்கள் இண்டிபெண்டன்ஸை நீங்களாக சரண்டர் பண்ணாதீங்க. மற்ற வீட்டில் இருக்கிற ப்ரெஷரை வேணால் விட்டுருங்க, ஆனால் பணம் முக்கியம் இல்லை. நீங்கள் ஃப்ரீயாகவே ஒர்க் பண்ணுங்க. பட் என்னால் முடியுங்கிற உங்கள் கான்ஃபிடென்ஸை சரண்டர் பண்ணாதீங்க. I can do இட்டுன்னு நீங்கள் உங்களுக்கு, it is not for your husband, not for your children, not for anybody else, but to prove to yourself that you can do it. And always try to do things which are uncomfortable. So இப்போ this is very uncomfortable situation. இப்போ உங்களுக்கு try to make it comfortable. Just running away is not the solution. No, நாலு நாள் ஆடினா இது சரியாக போயிடும். ரைட்டுங்களா? என்ன பிஸ்னஸ் பண்ணுறேன்? சூப்பர். நம்ம நானும் காங்கிரஸ், நீங்களும் காங்கிரஸா?
இருந்து காங்கிரஸ் தான் சார்.
Very good sir.
அதாவது வெளியே சொன்னால் காங்கிரஸாக இப்போ இருக்கும், இன்னும் வெளியே சொன்னால் காங்கிரஸாக இருக்கும்.
அம் இப்போ உள்ளே சொல் தைரியம்
இருந்தாலும் அதுக்காக இல்லை, அதுக்காக வந்து நம்ம வந்து மாற்றிக்க போகிறது.
அப்படி கிடையாது, தைரியமாக வெளில சொல்ல வேண்டியது தானே.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அதான்
Thank you sir.
Jewellery business தான் நம்ம இருக்கோம் சார்.
நல்ல பிஸ்னஸ் தானே உங்களுக்கு.
இல்லை, பிஸ்னஸ்லாம் பிஸ்னஸும் பரவாயில்ல, பிஸ்னஸ் நல்லா
ஆனால் நீங்கள் கட் பண்ணால் அன்றைக்கே ஜுவல்லரி வாங்கணும்.
வாங்கணும் வாங்கணும்.
ரெண்டு நாள் விட்டிங்கன்னா விலை ஏறிடும்.
ஆமாம் ஆமாம். இந்த அல்டிமேட் திங் வந்து பீப்புள் இப்போ என்ன நினைக்கிறாங்கனாக்கா, விலை குறையுமா கூடுமா, கூடுமா குறையுமா, இது குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
குறையாது. ஆயிரம் ரூபா மேக்ஸிமம் குறையும்.
காரணம்
அது பெரிய குறைச்சலா எனக்கு தெரியாது. ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபா குறையலாம் மேக்ஸிமம்.
இல்லை, இப்பயே இப்பயே குறைச்சிட்டாங்க, ஆயிரம் ரூபா கிட்டத்தட்ட வந்துச்சு.
அதெல்லாம் ஒன்றுமே, அது ஏறினதே தப்பு
இது வந்து ஏன் சார் இந்த மாதிரியான கிரைசஸ் வந்ததுக்கு அடிப்படை காரணம் என்னங்க?
சார். நான் இதை பல தடவை சொல்லிட்டேன். இஷ்டத்துக்கு நோட்டை பிரிண்ட் அடிச்சு தங்கம் அவ்வளோதான் ரைட்டாக. இப்போ எங்கள் அப்பா எனக்கு வந்து அஞ்சு வயசு இருக்கிறச்ச இருபத்தேழு கிராம் தங்கம் வாங்கி போட்டார். அந்த செயின் இன்னும் இருபத்தேழு கிராம் தான். அன்னைக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கினதுக்கு பில்லு வச்சுருக்கேன் நத்தையில செப்டியில். அந்த சைடில் இருபத்தேழு கிராம் வச்சா இருபத்தேழு கிராம் தான். அந்த இருபத்தேழு கிராமுக்கு நான் இன்றைக்கி மூணு லட்ச ரூபா வைக்கணுங்கிறது நோட்டை இஷ்டத்துக்கு அடிச்சிட்டிங்க.
ஆமாம்,
ஸோ கவர்மெண்ட் நோட் அடிக்காமல் இருந்தாலே இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
ப்ராப்ளம் சால்வ் ஆகும், அதுதான் காரணம்.
அவ்வளோதான் ப்ராப்ளம். உலகத்தில் எல்லா நாடுமே அடிக்கிறாங்க.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி ஃபீல் பண்ணுறாங்க, வாங்க முடியலங்கிற அளவுக்கு.
நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
ஆனால் இல்லை, உண்மைதான் அது வந்து
மூவாயிரத்தி அறநூறுவாலேன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்
இல்லை, உண்மைதான் சார். அது வாங்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கணும்ல. அவங்களால அப்போ முடியல, எப்பயும் முடியாத ஒரு ஏர்னிங் இல்லாத பீப்புள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
சார். நம்ம தம் பிடிச்சி, நான் என்ன சொல்கிறேன், தம் பிடிச்சி கட்டப்ப
அதுதான் இது கவர்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது
தம் பிடிச்சி கஷ்டப்பட்டால் தான் முடியும் சார்.
இல்லை, கவர்மெண்ட்னால ஒரு ஸ்டாண்டர்டைஸ் வேர்ல்டு லெவலில் இப்போ இது வந்து
அதெல்லாம் பண்ணவே முடியாது. தங்கம் மட்டும் கார்மெண்ட் சொன்ன பேச்சே கேட்காது. கார்மெண்ட்டும் தங்கியும் எலி இதுவும் பாம்பும் கீரியும் மாதிரி எப்போதுமே எதிரி தான். தங்கம் பாம்பு, கார்மெண்ட் கீரி. கார்மெண்ட் நினைக்கும் யார் கையிலையும் தங்கம் இருக்கக்கூடாதுன்னு.
ஆமாம், தங்க இருக்கக்கூடாது, பணம் எங்கள் அம்மா கிட்ட இருக்கணும்.
அந்த அதனால் கார்மெண்ட் இதை கண்ட்ரோலே பண்ணாது. அதனால் த நீங்கள் ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணீங்கன்னா தங்கம் அண்டர் கிரவுண்டு போயிடும்,
அப்போ இன்னும் டிமாண்ட் ஆகிடும், அப்போ இன்னும் விலை ஏற்றினோம், இன்னும் வந்து கஷ்டப்படுவோம்.
இன்னும் டிமாண்ட் ஆகிடும். அதனால் கோ ஆமாம், நீங்கள் நியாயமாக தர்மமாக நீங்கள் ரூபாவை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா, வட்டி விகிதத்தை கரெக்டாக ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா, பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் கரெக்டாக ரிட்டர்ன் வந்ததுன்னா மக்கள் தங்கம் வாங்குறது குறையும்.
இதான் மாறும்.
நீங்கள் வந்து பணக்காரனுக்கு உதவி செய்ய வேண்டிய இடத்துல எட்டு பர்சன்ட் எனக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் கிடைக்கிற இடத்துல எனக்கு நாலு பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா தங்கம் ஏறும். அவ்வளோதான்
இது ஒன்று. அப்புறம் கார்பரேட் இருக்குல்ல சார், கார்பரேட் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா
சார். இவங்க ஏழு கம்பெனியை சப்போர்ட் பண்ணுறதுனால தான் தங்க விலை இன்டெரக்டாக கூடுதலாக இருக்குது.
இப்போ கூடுதலாக இருக்குது, கூடுதலாக இருக்கு.
அங்கே வந்து ட்ரம்ப் வந்தோடனே ரொம்ப ஜாஸ்தியாக ஏறிடுச்சு,
ஒரு ஒரு பத்து பேர் கையில் தான் வந்து பொருளாதாரம், இந்த பொருளாதாரமே இருக்குங்கிறாங்க சார்.
அறுபத்தஞ்சு பர்சன்ட்.
அது உண்மையா சார்?
உண்மைதான் உண்மைதான்.
உண்மையா?
உண்மைதான்.
இந்த பத்து பேர் தான் ஏற்கிறாங்க.
ஆ
இந்த பத்து பேர் தான் வந்து ஏற்கிறாங்க.
யார் தான் ஏற்கிறாங்க. மன்மோகன் சிங் காலத்தில் அப்படி கிடையாது.
ஆமாம், மன்மோகன் ஃப்ரீயாக விட்டாங்க.
Okay, thank you sir.
சரி சார், thank you.
வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.